வணக்கம். முக்கடலும் சங்கமிக்கும் குமரிமுனை கடலுக்குள் சுவாமி விவேகானந்தர் தவம் புரிந்த பாறையில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டப்பட்டிருக்கின்றது. உலக மக்களை அது கவர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் அருகில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி திருவள்ளுவருக்கு பிரமாண்டமான சிலை அமைக்கப்பட்டது. நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட அந்த சிலையை கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் நிறுவினார். தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் படகுகள் வழியாக கடலுக்குள் வந்து திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் நினைவிடத்தையும் பார்த்து பிரமிக்கின்றார்கள். ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு செல்ல படகுக்காக சுற்றுலா பயணிகள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டிருந்தது. படகுகளுக்காக காத்திருக்காமல் நடந்தே திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கும் செல்லும் விதத்தில் நடுக்கடலுக்குள் கண்ணாடி இழை பாலத்தினை அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருந்தது. தொழில்நுட்ப பணியாளர்கள் அல்லும் பகலும் உழைத்து அருமையாக அந்த பாலத்தை முழுமையாக உருவாக்கியிருக்கின்றார்கள். திருவள்ளுவர் சிலையை நிறுவிய வெள்ளி விழா நிகழ்ச்சியாக அந்த பிரமாண்டமான கண்ணாடி இழை பாலத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். இந்த kannadi palam எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்டது, பத்து மீட்டர் அகலம் கொண்டிருக்கின்றது. இரண்டரை மீட்டர் கனமான கண்ணாடி அடித்தளத்தையும் கொண்டுள்ளது. பேரலைகளையும் பெரும் புயலையும் தாங்கும் விதத்தில் பலமாக அது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மின்னொளியில் அற்புதமாக இந்த பாலம் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. உலகத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் அனைவரையும் இந்த kannadi palam வருக வருக என வரவேற்கின்றது. நன்றி, வணக்கம்.